நீ சர என்னை பத்தி நீ ரொம்ப நீளமா புரிஞ்சு வச்சிருக்க எல்லா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான் கொடுத்திங்க அதனாலதான் சொல்றேன் இந்த உலகத்திலயே விளம்பதிக்க முடியாதது உங்ககிட்ட உடனே இருக்கு அதை என்ன குடுக்குறியா அப்படியே என்ன என்கிட்ட இருக்கு

என்னுடைய கம்ப்யூட்டர் மைண்ட கசக்கி புழிஞ்சு கணக்கு போட்டு பார்த்தா ஒரு வழி பிரகாசமா தெரி ஆ சொல்லுங்க பிரதா அந்த வழியை நடக்கிறேன் கண்டிப்பா நடக்கணும் கண்டிப்பா நடப்பேன் இந்த பொண்ண மரந்திரு. ராஜபா வீடு விஷயமாச்சி Pratap-ஏ நம்ம ரேஞ்சுக்கு எதுவும் கிடைக்கல எல்லாம் இருக்கு என்ன படி எவனோ நம்ம ஊர் காரணம் இருப்பான்னு நினைக்கிறேன் அங்க போய் காப்பி குடுத்துக்கிட்ட விசாரிப்போவா இவன்ட்டானுல சார் உங்க ஊரு நீலகிரியா இல்ல கிருஷ்ணகிரி அது இந்த அடிக்கடி கிழியுமே அந்த கிருஷ்ணகிரியா அது இருக்கட்டும்

அதாவது இந்த உலகத்திலே நம்மள மாதிரி ஜோடி யாருமே இல்லையா சொல்றாரு சொல்றா மேடம் நம்ம என்ன சொல்ற ரொம்ப அழகா இருக்கிறான்

பாம்பு டான்ஸ் பிராக்டிஸ் பண்ணனும்னா நாங்க சினிமால பெட் வச்சு தான் எடுப்போம் அதான் வச்சது ஏன் சார் உங்ககிட்ட பாம்பலா இருக்கா இருக்கு ரூம்ல கூலியில வச்சிருது நாளைக்கு வந்து காட்டு என்ன இதான் மாத்தது இதே மாதிரி நீ செய்ய கத்துக்கணும் என்ன அப்படி பாக்குற இனிமே எல்லாமே அவர்தான் அவர் சொன்னத செய்யணும் நீ இப்ப ஒண்ணு செய்யணும் என்னங்க கதவை சாத்திட்டு வெளிய போய் நிக்கணும் சரிங்க அது மட்டும் முடியாது நான் எட்டிங்கறப்பவே இங்க தான் இருப்பேன் நீ பக்கத்திலேயே இருக்கணும்னா எல்லாத்துக்கும் ஆஜிகாமகம் போடணும் ஓகே வா ஓகே ஆ நடுவுல ஏதாவது பேசுன உன்னை கொன்னுடுவேன் சரிங்க ரெடி லெட் அஸ் கோ டு ப்ரொபஷனல்

பால் டீ குடிக்குற வயசுல ஜல்சா பண்ண ஆரம்பிச்சிட்டியா? ஆமா நேத்து ராத்திரி நான் ரதி நிர்வேஷம் படம் பார்த்தியா? சார் நீங்க இந்த ஐயப்பன பத்தி தப்பா புரிஞ்சிட்டீங்க. சாமேர்னா ஐயப்பா. ஐயப்பா மெயின் மேட்டருக்கு வாங்க. அது ஒன்ன இல்ல இந்த இஸ்திரி பொட்டி Irla பீடா கடை ராணியும் இன்னைக்கு நைட் மீட் பண்ணிக்க போறாங்க. அதுக்கு தான் இந்த பூவும் அல்வாவும் அந்த ஆம்பள பன்னியும் இந்த பொட்ட நாயை மீட் பண்ணி என்ன பண்ண போறான்? ஏதோ அனிமுனுக்கு ஒட்டி பாக்குறாங்கலாம்.

வாங்க வாங்க உட்காருங்க என்ன வாசனை மூக்கு தொலைக்குது கையில என்ன மல்லிகை பூவா தலையில வச்சு விடணுமா வச்சு விடுங்களேன் என்னங்க பூவ போய் வாயில வைக்கிறீங்க

என்னங்க வேணும் மம்மா, பம்பா மம்மா, பம்பா முத்த வேணுமா

பூவா தலையா எனக்கு ரெண்டு பேர் இந்த இந்த லொல்லு மட்டும்தான் வேண்டாம் ரொம்ப பேசுறேன் நானே அவ்ளோ பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிக்குவேன் பூவா தலையா எனக்கு பூ கடவுளே மறுபடியும் இது எனக்கு பிடிக்காது ஒரு பொம்பளைக்காக ரெண்டு ஆம்பளைங்க சண்டை போறது முட்டாத்தனம் நீயே அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்லா இருதர் ராஜப்பா உங்களுக்கு இவ்வளவு பெரிய மனசு எனக்கு தெரியாம போச்சு நீங்க உண்மையிலே ஜென்டில் மேன் இருங்க நான் வாங்கி வச்ச புடவைய உங்க தங்கச்சிக்கு உங்க கையாலேயே கொடுத்துட்டு போங்க